அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளின் பதினாறாவது பாசுரார்த்தம் பார்க்கலாமா? பெருமானை பற்றுவதற்கு முன்னால இன்னன்னார பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு, மரபு இருக்கு. அதாவது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு இல்லையா? அது போல சில பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போனோம்னா நேரா வாழை போய் பார்க்க முடியாது. முதல்ல அந்த வாசல்ல இருக்கிற செக்யூரிட்டியை தான் பார்க்க முடியும். அது போல நமக்கு நம்முடைய பிரார்த்தனை நிறைவேற வேணும் அப்படின்னா முதல்ல வேதம் வல்லார்களை பற்றணும், அப்புறம் விண்ணோர்களை பற்றணும், கடைசியா தான் எம்பெருமான் கிட்ட போக முடியும். அதை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கா. அது என்னங்கிறத பார்க்கலாம். நேற்று வரை வேதம் வல்லவர்கள் ஸ்தானத்துல பத்து பாகவத பெண்களை எழுப்பி விட்டா ஆண்டாள். இனி விண்ணோர்களை எழுப்ப வேணும். வைகுந்தத்துக்கு போகணும்னா முதல்ல யாரை நாம பார்ப்போம்? வாசல்ல காப்பவர்கள். அதை தான் வாசல் காப்பவர்களான ஜெய விஜயர்களை பார்த்து விட்டு தான் உள்ள போக முடியும். இங்க நாயகனா நின்ற நந்தகோபனோட வீட்டு வாசல்ல நிற்கும் வாயில் காப்பவர்களை இவர்கள் வாயில் கதவை திறக்க சொல்லி கேட்கிறா. காப்பவர்கள் இவர்களை அனுமதிக்க மறுக்கிறான். இவர்கள் நேற்றே அந்த மாய மணிவண்ணன் இன்று வர சொல்லி சொன்னா அப்போதே எங்களுக்கு தெரியும் அவன் மாய பேச்சு நம்ப கூடாது அப்படின்னு. பாருங்க, இன்னைக்கு தெரியுதா? நீங்களே அனுமதிக்க மாட்டேங்கிறீங்களே, அதுலயே தெரியறது இல்லையா அவனோட மாய வார்த்தை என்ன அப்படின்னு. நாங்கள் புருஷார்த்தம் கைங்கரியம் அப்படிங்கிற அரைப்பறைய பெறுவதற்காக வந்திருக்கோம், எங்களை நீ உள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்கிறா. ஆனா அவனும் இந்த கோகுலத்துல நெதம் ஒரு அசுரனா வந்து எங்களோட கண்ணனுக்கு தொல்லை கொடுக்குறான், அதனால உங்களை என்னால நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னா. இவாள்லாம் சொல்றா, நாங்கள் ஆய்ச்சியர்கள் தானே, எங்களை அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்கிறான். ஆமா ஆமா, பூதனையும் ஆய்ச்சி வடிவுல வந்தவா தானே, அதனால முடியாது அப்படின்றான். உடனே இவாள்லாம் சொல்றா, நாங்கள் ஆய சிறுமிகள், அவள் ஆய்ச்சி மங்கைய போல வேஷம் போட்டுண்டா, நாங்கள் ஆய சிறுமிகள் தானே, எங்களை கூட அவனால நம்ப முடியல, எங்கள் மேல நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்கிறா. ஒரு வாரம் அவன் என்ன பண்ணா சமாதானமாகி சரி போயிட்டு வாங்க உள்ள அப்படின்னு சொல்றான். உடனே இவாள்லாம் சொல்றா, அந்த கதவு நேச நிலை கதவு, கண்ணனுக்கு இந்த கோகுலத்துல எல்லாமே புல் மரம் பசு பக்ஷி இப்படி எண்ணிண்டே போகலாம், எல்லாமே கண்ணனுக்கு அந்த கிருஷ்ணனுக்கு ரொம்ப நேயம், அப்படி பிரியமானது. அப்படி இருக்கிற அந்த கதவு எங்கேயாவது நாங்க போய் திறந்தா திறக்குமா? உடனே அது என்ன பண்ணும், எங்களையே திருப்பிடும். அதனால நீயே போய் அனுமதிச்சு, அதாவது ஒரு ஆச்சாரியன் மூலியமாதான் பெருமானை பற்றணும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியறது. ஆச்சாரியன் மூலியமாதான் பெருமானை அடைய முடியும் அப்படிங்கிறதான் இங்க வாயில் காப்பவர்கள் கதவை திறந்து விட்டாதான் நம்ம போய் கண்ணனை பார்க்க முடியும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா ஆண்டாள் சொல்றா இந்த பாசுரத்து மூலியமா.
naayaganaai nindra நந்தகோபனுடைய naayaganaai nindra நந்தகோபனுடைய naayaganaai nindra நந்தகோபனுடைய naayaganaai nindra நந்தகோபனுடைய கோய காப்பானே கொடி தோன்றும் தோரண naayaganaai nindra நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. கொடி தோன்றும் தோரண வாய காப்பானே, மணிக்கதவும் தாழ்த்திறவாய் வாய காப்பானே, மணிக்கதவும் தாழ்த்திறவாய் வாய காப்பானே, மணிக்கதவும் தாழ்த்திறவாய். ஆய சிறுமியரோமக்கு அரைபறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாய முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, வாய முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, வாய முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவும் நீ கேலோரெம்பாவாய்.